ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல குளிர்காலத்துல நம்ம சருமத்தை பாதுகாக்கக்கூடிய பத்து டிப்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடுமையான குளிர்காலம் நம் நோய் எதிர்ப்பு சக்தியை மட்டும் இல்ல, சருமத்தையும் சேர்த்தே பாதிக்குது. நம் சருமம் அடிக்கடி வறண்டு கருமையா தோன்றுவதை நீங்க கவனித்திருக்கலாம். இயல்பாக சருமம் உள்ளவர்களுக்கே இந்த நிலைமைனா, வறண்ட சருமம் இருப்பவர்கள் பல சரும சிக்கலை எதிர்கொள்ள நேரிடும்.
எனவே குளிர்காலத்துல உங்க சரும பராமரிப்பை மேம்படுத்துவது அவசியமாவே இருக்கு. இந்த குளிர்காலத்துல சருமத்தை எப்படிலாம் பராமரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. டபுள் கிளென்சிங், சருமத்தில் உள்ள அழுக்கு, எண்ணெய், தேவையற்ற நச்சுக்களை அகற்ற இந்த கிளென்சிங் உதவியாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரியான கிளென்சரை நீங்க யூஸ் பண்ணி உங்க முகத்தை கழுவிக்கலாம்.
காமடோஜெனிக் அல்லாத எண்ணெயை தேர்ந்தெடுப்பது உகந்தது. அடுத்தது ஹைட்ரேட்டிங் மாய்ஸ்சரைசர். குளிர்காலத்துல சருமம் எளிதில் வறண்டுவிடும் என்பதால் சருமத்தை ஹைட்ரேட்டாக வைப்பது மிகவும் முக்கியம். குளிர்கால சரும வெடிப்பு மற்றும் சுருக்கம் போன்ற பிரச்சனைகளை தடுக்க சூப்பரான ஹைட்ரேட்டிங் கிரீம் அடிப்படையிலான மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. சீரம் மாய்ஸ்சரைசரை பயன்படுத்துவதற்கு முன்பு சீரம் பயன்படுத்துவது குளிர்காலத்தில் உங்கள் சருமத்தை ஹைட்ரேட்டாக மாற்றும் மற்றும் பளபளப்பாகவும் வைத்திருக்கும். உதடுகளுக்கு நெய். குளிர்காலத்துல எளிதில் உதடுகள் வறண்டு வெடிப்பு ஏற்படும். இந்த நேரத்துல சிறிதளவு நெய்யை சூடாக்கி அதில் ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து நன்றாக கலக்கி பயன்படுத்துங்க. இந்த கலவையை உதடுகள்ல மிதமான ஸ்க்ரப் செய்த பிறகு பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்கும். சன்ஸ்கிரீன் பயன்படுத்தவும். குளிர்காலத்துல சூரியன் அடிக்கடி மறைந்து டல்லான கிளைமேட்டா இருந்தாலும் கூட மேகங்களுக்கு பின்னால் தான் சூரியன் மறைந்திருக்கும். எனவே புற ஊதா கதிர்களில் இருந்து உங்கள் சருமத்தை பாதுகாக்க குளிர்காலத்திலும் தினமும் சன்ஸ்கிரீன் பயன்படுத்துங்க. Face oil, argan oil, rose hip seed oil, avocado oil, marula oil உள்ளிட்ட பல ஃபேஸ் ஆயில்கள் குளிர்காலத்தில் சருமத்தில் ஏற்படும் வறண்ட தோற்றத்தை நீக்குகிறது. ஆலிவ் ஆயில் சருமத்தில் உள்ள ஈரப்பதத்தை தக்க வைக்க உதவுகிறது. அடுத்ததாக தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை குளிப்பதற்கு முன்பும் பின்பும் சில துளிகள் கை மற்றும் கால் உள்ளிட்ட சரும பகுதிகளில் தேய்த்து கொள்ளலாம். இப்பழக்கம் வறண்ட சருமத்தை சரியாக செயல்படுத்துகிறது மற்றும் சுருக்கங்களை தடுக்கிறது. குளிர்காலத்துல கடுமையான மற்றும் குளிர்காற்றில் வெளியே செல்வது சருமத்தை வெகுவாக வறண்டு போக செய்யுது. எனவே உங்கள் சருமத்தை எப்பொழுதும் ஹைட்ரேட்டாக இருக்க உங்கள் சரும பராமரிப்பு வழக்கத்துல ஹைலூரோனிக் ஆசிடை பயன்படுத்துங்க. ரெட்டினோல் குளிர்காலத்துல உங்க சரும பராமரிப்பு வழக்கத்துல ரெட்டினோலை சேர்த்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் ரெட்டினோல் சருமத்தை மிருதுவாக மாற்றும். ரெட்டினோல் சரும செல்களை புத்துணர்ச்சியாக்குவதோடு எண்ணெய் ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தி பிக்மெண்டேஷனை மேம்படுத்துகிறது. ஈரப்பதமூட்டியை பயன்படுத்தவும். வறண்ட உட்புற காற்று சருமத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஈரப்பதமூட்டி ஈரப்பதத்தை சேர்த்து சரும நீரேற்றத்தை திறம்பட பராமரிக்க உதவுகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.